அதெல்லாம் வேண்டாம். நோனோ. மொத்தத்துல தவறான தகவல்களை இந்த மந்திரிமாரோ யாரோ புதுக்க கூடாது. அவங்க ஒரு டிவியில வச்சுட்டு அரசாங்கம் செய்து அரசாங்கம் ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணலை. மா இன்னா இங்கட்டி அப்படின்னு அர்த்தம். அது மண்ணாங்கட்டின்னு ஒண்ணுமே கிடையாது, ஒரு பைசா கிடையாது.
சார், தொடர்ந்து பொன்மாணிக்கவேல் பொய் சொல்லிட்டு வராருன்னு அமைச்சர் சேகர்பாபு குற்றம் சாட்டிட்டே இருக்கிறாரு.
சார், எனக்கும் அவருக்கும் இருக்கிற பதில நான் சொல்லிடுறேன். நாளைக்கு தமிழ்நாடு திரும்பிடுமா? அவர் யாரோ, நானும் அழிய போறவன், அவரும் அழிய போறவன். பம்பரம் சுத்திக்கிட்டே இருக்கு, விஷம் இருக்கிற வரைக்கும் ஓடி சுத்தி. இந்த மாதிரி தேவையற்றவர்களையும் விளைவற்ற ஆள்களை எல்லாம் கோயில வச்சு பேசுறதே அதர்மமான செயல். அது மறந்துருக்கு
தொடர்ச்சியாக 5000 பொதுமக்கள் வந்திருக்காங்க சார். எப்படி சார் பார்க்குறீங்க வேல் வழிபாடு
சார். இது ஆன்மீக சம்பந்தப்பட்டது சார். இது 5000ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. 5 லட்சமா மாறிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது எதுக்கு சொல்றேன்னா, ஆன்மீகம் அதிகமாக அதிகமான குற்றங்கள்ல கலையும் வீடுகளில் அமைதி இருக்கும். மெயினாக ஆன்மீகத்தை அதை தான் கும்பிடுறோம். அதில் இப்படி கும்பிட போகும்போது இந்த கோயில்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மட்டும் நம்மள்ட்ட 28,049 சொல்லலாமா? இல்லை, 28 கோடி ரூபா எடுக்கிறாங்க. எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா, சுவிட்சர்லாந்துலேருந்து பணம் வரல, அப்புறம் இது ஸ்காட்லாண்ட்லேருந்துலாம் பணம் வரல. இங்கே இருக்கக்கூடிய நம்ம இந்து சைவ வைணவ கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்களுடைய பழங்காலத்தில் எடுத்து வச்ச சொத்து எல்லாரும் தவறுதலா உண்டியலில் போடுற காசு என்ன? உண்டியலுங்கிறது சொற்ப காசு. உண்டியல் எத்தனை லட்சம் வந்தால் கூட, கோடி வந்தால் கூட அது சொற்பம்.
எடுக்காதீங்க, எடுக்கக்கூடாது.
ஆனால் சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை ஒரு மாசத்துக்கு எடுத்த எவ்வளோ எடுத்து 28 கோடியும் எடுத்துட்டு ஒரு 49 லட்சமும் எடுக்கிறாங்க.
என்ன பிரச்சனை? ஆ காமெடி உங்கள் மைக்கு போட்டு எடுங்க, உங்கள் மைக்கு போட்டு எடுங்க.
நம்ம என்ன சொல்றோம்? 1 கோடி எடுங்க, 1 கோடி எடுங்க ஒரு மாசத்துக்கு. ஒரு கோடினா ஒரு நாளைக்கு 3 லட்சம் சொச்ச ரூபா எடுங்க. மிச்சம் 27 கோடியை திருப்பி எங்கள்கிட்ட கொடுத்துடணும். காரணம், கோயில்களில் இருக்கக்கூடிய மெயினாக ரொம்ப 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 முக்கியமான எவ்வளவு வழிபாடு பண்ணாலும் ஆனாலேருந்து அக்கண்ணா வரைக்கும் செய்யறவங்க வந்து அர்ச்சகர். அதுக்கு வேற கணக்கில் நீங்க போயிடக்கூடாது, அது சர்ச்சையை உண்டாக்கும். மொத்தத்தில் அர்ச்சகர் எத்தனையோ அர்ச்சகர் இருக்காங்க. அந்த அர்ச்சகர்களுக்கு வந்து ஆனாலேருந்து ஆவணா வரைக்கும் அக்கண்ணா வரைக்கும் அவங்க தான் பண்றாங்க. மற்றதெல்லாம் பின்னாடி. இந்த அர்ச்சகர்களுக்கு கிட்டத்தட்ட 12,000 அர்ச்சகர்களுக்கு மாசத்துக்கு 1000 ரூபா கூட கொடுக்க முடியாம இருக்கிறாங்க. அப்படின்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 30 வகுத்து பார்க்கணும். கொடூரமான உச்சக்கட்டம். இவைகள் அனைத்தும் சொல்றது நான் எல்லாம் முருகன் பக்தர், முருகன் ஐயாவுக்கு முன்னாடி வச்சக்கூடிய தெய்வ சத்தியம் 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 சத்தியம். 28 கோடியே 49 லட்ச ரூபா எடுத்துட்டு பாலிடிக்ஸே பேசல. நல்லா கவனிங்க. இந்த 28 கோடியும் நாங்க நாள் முழுக்க சாப்பாடு போடுறோம் நாங்க அப்படிங்கிற வார்த்தையை அவங்க தவிர்க்கணும். அதே மாதிரி ஹெச்ஆர்என்சியோட லேண்டு அப்படின்னு சொல்லி ஒரு மாயையை கிளப்பி பொய்யை உள்ள கொண்டு வர்றாங்க. ஹெச்ஆர்என்சிக்கு ஒரு கோயிலில் வச்சு சொல்றேன், கொஞ்சம் மன்னிக்கணும், ஒரு விளக்கமாறு சொத்து கிடையாது அவங்களுக்கு. ஒரு விளக்கமாறு சொத்து கூட கிடையாது. சொத்துக்கள் அனைத்தும் ஈஸ்வரனோட சொத்து, வைணவ தெய்வங்களுடைய சொத்துக்கள். இந்த சொத்து தான் ஏற்கனவே சொன்ன டேட்டா தெரியல எல்லாருக்கும். 4,78,000 கணக்கு. ஆனா அது டபுள் the rate வரும். அவர் ஒரு பிஜேபி பிரசிடென்ட் கூட ஒரு 5ன்னாரு. ஆக்சுவலா 1959 ரெக்கார்டை பார்த்தோன்னா டபுள் the rate போகுது. இருக்கட்டும், 4,78,000 ஏக்கர் நிலத்துல வரக்கூடிய வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கே போகாதீங்க. அதுக்கடுத்து 33,658 கிரவுண்ட் பில்டிங் இருக்கு, அதுக்கும் போகாதீங்க. 22,600 வேக்கண்ட் லேண்ட் இருக்கு. அந்த வேக்கண்ட் லேண்ட்ல வாடகை பாக்கி இருக்கு. அது போன வருஷம் மட்டும் 8 மாச பாக்கி மட்டும் 151 கோடி ரூபாய். அதனால மிகப்பெரிய பணக்காரங்க, இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்கார, எந்த ஸ்டேட் எடுத்தாலும் மிகப்பெரிய பணக்காரங்க நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சைவ வைணவ கோயில்கள் தான் பணக்காரங்க. ஆனா அதை எடுத்து நாங்க போடுறோம் நாங்க போடுறோங்கும் போது சர்ச்சைக்கு எல்லாம் வருது. அந்த வார்த்தைக்கு நான் வர முடியல. அப்ப அதான் அதெல்லாம் வேண்டாம். நோ. மொத்தத்துல தவறான தகவல்களை இந்த மந்திரிமாரோ யாரோ புதுக்க கூடாது. அவங்க ஒரு டிவியில வச்சுட்டு அரசாங்கம் செய்து அரசாங்கம் ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணலை. மா இன்னா இங்கட்டி அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மண்ணாங்கட்டினா ஒண்ணுமே கிடையாது, ஒரு பைசா கிடையாது. சத்தியம் சத்தியம், எல்லா ரூபாயும் தெய்வ விக்கிரகம் இறைவன்டேந்து வரக்கூடிய பணம் தான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது போக 28 கோடியே 49 லட்சத்தை வச்சு கோயிலை நடத்துறா சொல்றா. இல்ல, கிட்டத்தட்ட 2000 பேர், 1300 சொச்சம் பேர் எம்ப்ளாயி இருக்காங்க. 2000 பேருக்கு வேண்டிய சம்பளம், வீடு, ஒவ்வொரு ஜாயின்ட் கமிஷனர், இது யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாயின்ட் கமிஷனர், அடிஷனல் கமிஷனர் வீட்டில் அன்னன்னைக்கு என்ன வாங்குறாங்க? கறி வாங்குறாங்க, காய்கறி, வேற கறியெல்லாம் வாங்குறாங்க, சிலிண்டர் வாங்குறாங்க, துணிமணி வாங்குறாங்க, பிள்ளைகளுக்கு பள்ளியோட வைக்கிறாங்க, வீட்டு லோன் அடைக்கிறாங்க. எல்லாமே அரசு பொதுமக்களோட வரிப்பணம் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. இது ஒரு பெரிய மாயை கிருப்பி. அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட் சொல்றா, கிடையவே கிடையாது. சர்வெண்ட் ஆஃப் டெம்பிள் அவங்க கோயிலோட ஊழியர்கள் அப்படின்னா கோயிலோட கூலிக்காரங்க. கொச்சா சொல்ற கூலி மாசம் மாசம் கூலி கொடுக்குறாரு ஐயா கொடுக்குறாரு. ஐயா கொடுக்கும்போது நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிறீங்க. யாரு? சைவ வைணவர்கள் எல்லாம் சேர்த்து இந்துக்கள் சொல்றோம் இல்லையா? நம்ம தான் கொடுக்குறோம். நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த பணத்தை கொடுக்குறாங்கிறது மறந்துடக்கூடாது. மறந்துட்டு அவங்க என்ன செய்யறாங்க, பழைய பழைய ரொம்ப பழமையான கோயில்கள் இருக்கு, ரொம்ப ரொம்ப பழமையான கோயில், 1600, 1400 இந்த மாதிரி தொன்மையான கோயில்களை புதுப்பிக்கிறதா சொல்லி அதுக்கு பேர் குடமுழுக்குன்றாங்க. அதுக்கு பேர் திருப்பணின்னு சொல்றாங்க. திருப்பணி செய்யறேன், 5000 கோயிலுக்கு பண்ணிருக்கேன். ஒவ்வொரு திருப்பணியிலும் அவங்க பணம் வைக்கிறாங்க. பணம்னா என்ன? கமிஷன் வைக்கிறாங்க. கோயில் சம்பந்தப்பட்டதுல அதர்மமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது, ரொம்ப தவறு. அது அதர்மம். குடிய பிடிக்கும், வாயில எது வரக்கூடாதோ அவங்க பிள்ளைகளுக்கு தான் வாயில வரும். நானா இருந்தாலும் சரி, நீங்களா உச்சக்கட்ட அநியாயத்தை அவங்க அனுப்பி வைப்பாங்க. அப்ப கோயில்ல திருப்பணிங்கிற பொருளை அதை செஞ்சுட்டு அந்த பழைய கோயில்கள் இருக்கக்கூடிய கல்வெட்டு இவைகள்லாம் அழிக்க முடியாது. இம்பெரிஷபிள் ஆல்ட்ரேஷன். இதெல்லாம் எந்த காலத்துல உங்களுக்கு இப்ப பாருங்க, இந்த இதுல எல்லாம் கல்வெட்டெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. பழனியில கல்வெட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு. 13வது செஞ்சுரியில எழுதியிருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கிற கோயில எடுக்க முடியல அவங்களால். காரணம், திருப்பணிங்கிற பொருளை டெசிமேஷன் ஆஃப் எவிடன்ஸ் ஆஃப் தொன்மை, அதை அழிச்சுக்கிட்டே வர. என்ன காரணம்னா, இந்த 75 வருஷத்துல இருக்கக்கூடிய அரசுகள் வந்து தங்களோட நம்மளுடைய உங்களுடைய முன்னோர்களை விரோதிகளா அவங்க பார்க்கறாங்க. என்ன காரணம் எனக்கு தெரியாது. யாரோ ஒருத்தவங்க குறிவைத்துட்டாங்க, அந்த விரோதியில பார்க்கணும். அவர்களால் எழுதப்பட்ட கல்வெட்டுகளையும் மறைச்சிக்கிட்டே வர மறைக்கிறது அந்த திருப்பணிங்கிறது. திருப்பணியை HRNC செய்யறதுக்கு வேண்டிய அருகதையே கிடையவே கிடையாது. நீங்க ஒரு ஆள் கூட கேட்க மாட்டீங்க. இன்னிலேருந்து கேளுங்க, மெட்ராஸ்ல சட்டையை பிடிச்சி கேளு, திருப்பணி யார் பண்ணணும் அப்படின்னா திருப்பணினா என்ன தான் குடமுழுக்கு, குடமுழுக்கு HRNC பண்ணலாம். ஆனா கோயிலோட புதுப்பிக்கிறீங்கல்ல, புதுப்பிக்கிற நல்லபடியா செய்து அந்த ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தான் பண்ணணும். அவங்க தான் நியாயமானவங்க. அவங்களும் கவர்மெண்ட்ல தானே இருக்காங்க, அவங்களும் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. அவங்ககிட்ட அதை கொடுத்துட்டு குடமுழுக்க மட்டும் தான் பண்ணணும். அவங்க வந்தாங்கன்னா கல்லுகளை கல்வெட்டுகளை கொஞ்சம் பாதுகாப்பாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால சொல்றேன். அவ்வளவு.
சார், அமைச்சர் சேகர் பாபு
அவரை பத்தி நீங்க இங்க பேசுறீங்கன்னா சார், ஒரு சார் அழியக்கூடியவங்க பொன்மாணிக்கவேல், யாரோ ஒரு Babu, this Babu, Edward, MK Stalin, Ramaswamy எல்லாமே அழியக்கூடியவங்க.
இல்ல குடமுழுக்கு நிறைய பண்ண
இன்னைக்கு இறைவன்ட்ட நான் ஏதாவது தப்பரா வெளியே பேசியிருக்கேன்னா இறையில சம்பந்தம் தெய்வ வழிபாடு ஒண்ணு. முதல் கோயில் திருக்கோயில்களை பத்தி பேசுங்க கேட்கிறேன். திருக்கோயிலுடைய தெய்வ விக்கிரகங்கள் திருமணிகளை பத்தி கேளுங்க. மூணாவது கோயிலை நடத்துறது ஆனாலேருந்து A to Z செய்யக்கூடியவங்க தெய்வ சத்தியமா அந்த அர்ச்சகர்கள். அதுகளை காரணம் காட்டி சொல்ல வேணாம். யாரோ ஒரு அர்ச்சகர்கள் அவங்களை காப்பாத்தலன்னா கோயிலே எம்டி ஆயிடும். எம்டி ஆயிடுச்சுன்னா 26,000 கோயில்கள் இன்னையிலிருந்து 15 வருஷம் அல்ல 10 வருஷத்துக்கு மேல 15 வருஷத்துல 26,000 கோயில்ல எழுதி வச்சுக்கிட்டு அர்ச்சகர்கள் இருக்க மாட்டாங்க. 1008 காரணம், அது வேற சப்ஜெக்ட் ஓடிடும், டைம் இல்லை. ஆனா அதை காப்பாத்துறதுக்குன்னு அவங்களுக்கு கொஞ்சம் சம்பளம் கொடுக்கணும். சம்பளம் கொடுக்கறதுக்கு நான் 100 முறை சொல்லிட்டேன். சம்பளம் கொடுக்க யோகிதை இல்லாத ஒரு அந்த எம்ப்ளாயின்னா நம்மளோட கூலிக்காரங்கன்னா யாரு? அரசாங்கம். அரசாங்கத்துல கூலிக்காரன்னா சிஎம் முதற்கொண்டு கூலிக்காரன் வருவார். ஆனா இதை டைரக்டா அவரை சொல்ல முடியாது. ஏன்னா சம்பளம் அவரு கோயில்ல இருந்து எடுக்கணும். ஆனா நீங்க யாரும் மினிஸ்டர் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஆளோட சம்பளம் 1,50,000 35,000 ரூபாய் கோயில்ல இருந்து வந்து 25,000 ரூபாய் நம்ம கொடுக்குறோம் கோயில்ல இருந்து. காருக்கு மட்டும் அவருக்கு கொடுக்குறோம். அவருடைய பிஏக்கு ஒரு இனோவா கார் கூட நேரமா அவர் பிஏ ஒரு கிளார்க்குக்கு இங்க இருந்து கோயில்ல இருந்து பணம் போகணுமா? வஸ்திரம் இல்லாம இருக்கு, எலி ஓடுது, பெருச்சாளி ஓடுது, தெய்வத்தை சுத்திக்கிட்டு. அது வசதியான கோயில். இந்த வசதி இல்லாத கோயில் 10,652 கோயில்கள் இருக்கு. எல்லாம் தொன்மை, எல்லாம் தெய்வத்தின் சத்தியம். அவைகள் அனைத்தும் 1100 வருஷத்துக்கு முன்னாடி என்னை ஹேங்கில் தூக்கில கூட போடலாம். அவ்வளவு அளவுக்கு அதிகாரமா என்னால சொல்ல முடியுது. படிச்சுக்கிட்டே கிடக்குறேன். அந்த கோயிலாம் கேட்பாரற்று ஒண்ணும் இல்லாம உள்ள பாம்பு விடுவதில் இருந்துக்கிட்டு இதுகளெல்லாம் பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒரு 10 கோயில் 20 கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணிட்டு 5000 ஆன்மீக அரசியல் அதெல்லாம் நான் என்ன சொல்றேன், எல்லா பாலிடிக்ஸ் பண்ணுங்க, கோயில் வச்சு பண்ண ஒரு ரிக்வஸ்டா தான் சொல்றேன். ரிக்வஸ்டா சொல்ல போகும்போது அவங்க என்ன சார் சமூக கழிவுகளை விட்டு நம்மள்ட்ட குண்டக்க மண்டக்க பேச விடுறாங்க. அதுதான் சமூக கழிவுகள் இந்தியா ஃபுல்லா இருக்கிறாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு இந்த இதுல மட்டும் பாத்தீங்கன்னா உண்மையா நாங்க எடுத்ததுல எதுலையுமே நான் அலைடு இல்லை. இன்னைக்குதான் முத முத அவங்க கூப்பிட்டு வந்திருக்கிறேன். வழிபாட்டுக்காக ஒருத்தர் உள்ள வர்றேன். நான் அதுல மெம்பர் கிடையாது. நாளைக்கு வேற மதத்துக்காரங்க அந்த கான்ஃபரன்ஸ்ல கூப்பிட்டா கூட நான் அதுல போய் அட்டன் பண்ணுவேன். முதல்ல என்னை சந்தேகப்படக்கூடாது எல்லாம்.
சார், இன்னைக்கு 5000 பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்றீங்க, நாளைக்கு லட்சம் பேர் கலந்துக்கணும்னு சொல்றீங்க. பொதுமக்கள் மத்தியில ஆன்மீக பக்தின்றது அதிகரிச்சுட்டு வருதான்னு பாக்குறீங்களா இல்ல எப்படி சார்?
சார் இதெல்லாம் சார் அதிகரிச்சுட்டு வந்துட்டா அந்த நாடு நல்லா இருக்கும், இல்லாட்டி சீரழியும். அது அந்த நாட்டினுடையது. எல்லாரும் கும்பிடுறோம் எல்லாம் செய்யறோம். ஆனா ஒரே ஒரு மட்டும் என்னன்னா கொடூரமான ஒரு யூனிட்டி வேணும். 7.5 கோடி மக்கள் சொல்றாங்கல்ல, அதுல கிட்டத்தட்ட 70-80 கோடி நம்ம சைவர்களும் வைணவர்களும் இருக்கிறோம். அவர்களுடைய ஒத்துமை வந்து உடஞ்சி நொறுங்கி போய் தொங்குது. எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அவங்கள நான் டிஸ்கரேஜ் பண்ண விரும்பல. ஆளாளுக்கு பீஸ் பீஸா தொங்குது. அந்த தொங்க கூடாது, ஒரே கொடையில வரணும்னு சொல்லி நான் அதுக்கு தான் நான் நாயா கத்திக்கிட்டு அலையிறேன்.
வேற வேலை எனக்கு கிடையாது.
சார், உங்க துறையில வந்து நீங்க இருந்தப்ப சிலை இல்ல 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 நீங்க
எங்க துறையெல்லாம் கிடையாது சார்.
சார், தொடர்ந்து பொன்மாணிக்கவேல் பொய் சொல்லிட்டு வராருன்னு அமைச்சர் சேகர்பாபு குற்றம் சாட்டிட்டே இருக்கிறாரு.
இருந்தப்ப சிலை மீட்பு
சார், எனக்கும் அவருக்கும் இருக்கிற பதில நான் சொல்லிடுறேன். நாளைக்கு தமிழ்நாடு திரும்பிடுமா? அவர் யாரோ, நானும் அழிய போறவன், அவரும் அழிய போறவன். பம்பரம் சுத்திக்கிட்டே இருக்கு, விஷம் இருக்கிற வரைக்கும் ஓடி சுத்தும். இந்த மாதிரி தேவையற்றவர்களையும் விளைவற்ற ஆள்களை எல்லாம் கோயில வச்சு பேசுறதே அதர்மமான செயல். அது மறந்துருக்கீங்க. நெக்ஸ்ட்,
சார், இந்த சிலை மீட்புங்கிறது வந்து நீங்க இருந்தப்ப துரிதமா இருந்துச்சு.
சிலை இல்ல சார், தெய்வ விக்கிரகம், தெய்வ விக்கிரகம் சொல்லுங்க.
அது இருக்குது. இப்ப எவ்வளவு வழக்குகள் வந்து இன்னும் நிலுவையில் இருக்கு? நீங்க இருந்தப்ப எவ்வளவு முடிச்சீங்க? இப்ப எவ்வளவு இருக்குது? அது வந்து அதுக்கான இல்ல இல்ல ஏன்னா இந்த கடந்த
அது இன்னைக்கு தேவையா சார்? கோச்சுக்கிடாம நான் கேட்கிறேன் சார். மொத்தத்துல நல்லா கவனிங்க சார், நல்லா கவனிங்க. இது ரொம்ப முக்கியமான, நான் மெட்ராஸ்ல பேச போறதை திருப்பி சொல்றேன். 2012வது வருஷம்,
காங்கேயம் பகுதியில் என்எஸ்என் மண்டபத்தில் காலை உணவு ஏற்பாடு இருக்குது.
2012ன்னு ஒரு வருடம் இருக்கு. அந்த 2012ல மட்டும் அமெரிக்கால நியூயார்க்குன்னு ஒரு ஸ்டேட் இருக்கு.
எல்லாரும் அங்க போகணும். பழனி செல்பவர்களுக்கு என்எஸ்என் மண்டபத்தில் உணவு ஏற்பாடு இருக்குது.
அந்த ஸ்டேட்ல மொத்தம் சிலைகளை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றினதோட எண்ணிக்கை வந்து 2622. கொஞ்சம் சொல்லுங்க திருப்பி கோச்சிக்கிடாம.
2620.
62 தெய்வ விக்கிரகங்களை மீட்டெடுக்கிறாங்க. 12ல நான் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் உட்காந்துருக்காங்க டிஐஜியா எங்க ஐடலிங் சைட்ல. அவன் பேரு பொன்மாணிக்கவேல் சொல்றாங்க. அவன் அப்ப அங்க உட்காந்துருக்கான். அவன் தான் ஹெட்டா இருக்கிறான் அந்த ஆள். அப்படி இருக்க.